Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பரான டேஸ்ட்டில் உளுந்தும் பருப்பு வச்சு பாயசம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்துச்சுன்னா வாரத்தில் 2லேருந்து 3 தடவையாச்சும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இடுப்பெலும்பெல்லாம் ரொம்ப வலுவோடு இருக்கும். இப்போ வாங்க அந்த ஹெல்த்தியான டேஸ்டான உளுந்து பாயசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் இதில் 10 முந்திரி 10 பாதாம் இது ரெண்டையுமே எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ரெண்டுமே நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கரலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இதோட கலர் நல்லா மாறிட்டு வருது. இந்த டைம்ல இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு அந்த நெய்யிலேயே ஓரளவுக்கு நல்லா வறுத்து வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கரலாம். தேங்காய் போட்டு நல்லா வறுத்து விடணும். அப்பதான் டேஸ்டாவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். பாருங்க, சூப்பரா நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்ததா அதே கடாயில இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்தா நல்ல நயமான உளுந்த பருப்பா பார்த்து எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலா நீங்க கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த உளுந்தம் பருப்பை நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்து விடும் போதுதான் கடுத்து போகாம நல்ல மொறு மொறுன்னு நமக்கு உளுந்து நல்லா வறுத்து கிடைக்கும். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. உளுந்து நல்லா செவந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல உளுந்து அளந்த கப்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கரலாம். அரிசி எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கரலாம். டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு 10 போல மட்டும் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கரலாம். இது டேஸ்டும் நல்லா கொடுக்கும், அதே நேரத்துல வாசனையும் நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அரிசி நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா நான் வறுத்து விட்டுட்டு இருக்கேன். இதுவுமே சூப்பரா நல்லா செவந்து வறுத்து வந்துருச்சு. இந்த டைம்ல கேஸை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டுல கொட்டி நல்லா ஆறுன பிறகு பவுடர் பண்றதுக்கு மிக்சி ஜார்ல நம்ம வறுத்து வச்சிருக்கிற உளுந்த அது கூட சேர்த்துக்கரலாம். அடுத்தது அது கூடவே ஒரு 3 கிட்ட ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கரலாம். ஏலக்காய் பொடியா இருந்ததுன்னா பாயசத்துல கடைசியா சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு இது கூடவே போட்டு அரைச்சுக்கரலாம். அடுத்ததா ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு உப்பு அதையும் இதுல போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் கணக்கா அரைச்சி எடுத்துக்கரலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா மாவு பதத்துக்கு, தண்ணியான மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கரலாம். கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துட்டு ஓரமா வச்சிருங்க. அடுத்ததா ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க.
அதில் இதுக்கு தேவையான வெள்ளை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவு உளுந்து அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். நம்ம வெல்லம் அளந்த கப்பில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா கரைஞ்சி வர மாதிரி கரைச்சி விட்டுக்கரலாம். இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி வந்த பிறகு ஒரு பாத்திரத்துல எடுத்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். அடுத்ததா அதே கடாயில நம்ம உளுந்து அளந்த கப்பில் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல ஊத்திக்கரலாம். தண்ணி ரொம்ப காஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு ஆவி எலும்பும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா உளுந்த மாவு, அதை எடுத்து இதுல ஊத்தி கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது ஓரளவுக்கு நல்ல திக் கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு கைவிடாம கிளறி விடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு நல்ல திக்காய் வந்த பிறகு உளுந்து அளந்த கப்பிலேயே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா துருவுன தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். அதை எடுத்து இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். கட்டி இல்லாம நல்லா உதிரி உதிரியா இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் துருவல் போட்டு செய்யும் போது ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும் இந்த பாயசம். பாருங்க, இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைம்ல அடுத்ததா நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை எடுத்து இதுல ஊத்திடலாம். ஊத்தும் போது நல்லா வடிகட்டி ஊத்துங்க. அதுல தூசி மண் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, சூப்பரா கலர்ஃபுல்லா நமக்கு நல்ல பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதுல நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, பாதாம், தேங்காய் இருக்குது இல்லையா, அதை எடுத்து இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுல இருந்து லைட்டா கொதி எழும்பி வந்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். ஈவினிங்கா இதை செஞ்சு கொடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.